வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு டாபிக் ரொம்பவே ஆழமானது. ஆனா அதே சமயம் நிறைய பேர் தப்பாவும் புரிஞ்சு வச்சிருக்காங்க. டாக்டர் டேவிட் ஃப்ராலியாவோட தாந்திரிக யோகா மற்றும் ஞான தேவியர் புத்தகத்தை அடிப்படையா வச்சு தந்திராவோட உண்மையான அர்த்தம் என்னன்னு இந்த விளக்கத்துல நாம பார்க்க போறோம்.
சரி, நாம இந்த விஷயத்துக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம். தந்திரான்னு சொன்னதும் உங்க மனசுல என்ன வருது? யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை சில இமேஜஸ், சில ஐடியாஸ் வரலாம். இந்த கருத்துக்கள் உண்மையான தந்திராவோட எந்த அளவுக்கு பொருந்துதுன்னு இப்போ நாம பார்க்கலாம்.
ஆமா, இதுதான் பரவலான ஒரு கருத்து. இந்த புத்தகத்தோட படி பல நாடுகள்ல தந்திரான்ற வார்த்தை செக்ஷுவல் டெக்னிக்ஸோட நேரடியா தொடர்புபடுத்தப்படுது. ஆனா இது உண்மையோட ஒரு சின்ன துண்டு மட்டும்தானா, இல்லனா இது ஒரு முழுமையான தவறான புரிதலா? வாங்க பார்க்கலாம்.
ஓகே, இப்போ இந்த பொதுவான எண்ணங்களை எல்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு உண்மையான தந்திரானா என்னன்னு பார்ப்போம். இந்த கட்டுக்கதைகளை எல்லாம் உடைச்சு அதோட பாரம்பரியமான உண்மையான முகம் என்னன்னு கண்டுபிடிக்கலாம்.
இங்க பாருங்க, இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் எவ்ளோ பெருசுன்னு. தந்திரான்றது வெறும் உடல் சம்பந்தப்பட்ட டெக்னிக்ஸ் கிடையாது. அது ஒரு முழுமையான ஆன்மீக அமைப்பு. இது இப்போ வந்த நியூ ஏஜ் ஃபேஷன்லாம் இல்ல, ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையான ஒரு பாரம்பரியம். அதோட கடைசி நோக்கம் தற்காலிகமான சந்தோஷம் இல்ல, சுயத்தை உணர்றது, அதாவது முழுமையான விடுதலை. இது பார்வையிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லையா?
இந்த புத்தகத்தோட முன்னுரையில வர்ற இந்த ஒரு வரி விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. தந்திரா செக்ஸ பத்தினது இல்ல, ஆனா அந்த சக்தி வாய்ந்த செக்ஷுவல் எனர்ஜிய எப்படி ஆன்மீக வளர்ச்சிக்கு மாத்துறது அப்படிங்கறத பத்தினது. இது வெறும் உடல் ரீதியான செயல் இல்ல, இது ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம் இல்ல? தந்திரான்னா வெறும் செக்ஷுவல் பிராக்டிஸ் அப்படின்னா சங்கரர், ராமகிருஷ்ணர் மாதிரி மிகப்பெரிய தாந்திரிக குருக்கள் ஏன் வாழ்நாள் முழுக்க பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சாங்க? இதுவே ஒரு பெரிய ஆதாரம், தந்திரா செக்ஸை விட ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்றதுக்கு.
சரி, தந்திரான்னா செக்ஸ் இல்லைன்னு இப்ப நமக்கு புரிஞ்சிடுச்சு. அப்போ அது நிஜமா என்னதான்? வாங்க, அதோட உண்மையான நோக்கத்தையும் அது காட்டக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த பாதையையும் இப்ப நாம ஆராய்வோம். புத்தகத்தோட ஆசிரியர் கொடுக்கிற ஒரு தெளிவான வரையறை இதுதான். அதாவது தந்திரான்றது ஒரு எனர்ஜெட்டிக் அப்ரோச். மந்திரம், சடங்குகள், தியானம் மாதிரியான டூல்ஸை பயன்படுத்தி நம்மளோட உள் உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸை உயர்த்தி இந்த பிரபஞ்சத்தோட மூல உண்மையை உணர்றது தான் இதோட நோக்கம்.
தாந்திரிக பாதையோட முக்கியமான ஸ்டெப்ஸ் இதுதான் சொல்லலாம். முதல்ல மந்திரங்களையும் சடங்குகளையும் பயன்படுத்துறது. அடுத்து பிரபஞ்சத்தோட பெண் சக்தியான தேவிய வழிபடுறது. இது மூலமா சுய உணர்தலை அடையிறது. கடைசியா நம்மளோட உள் உணர்வை முழுமையா விரிவடைய செய்யறது. இது ஒரு தெளிவான ஸ்டெப் பை ஸ்டெப் ஆன்மீக பயணம்.
தந்திராவுல ரொம்பவே தனித்துவமான அழகான ஒரு தத்துவம் இருக்கு. அது மத்த ஆன்மீக பாதைகள்ல இருந்து இத முற்றிலும் வேற மாதிரி காட்டுது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். நிறைய ஆன்மீக வழிகள்ல உடலை ஒரு தடையா இல்லனா ஒதுக்கப்பட வேண்டிய ஒன்னா பாப்பாங்க. ஆனா தந்திரா அப்படி இல்ல. அது நம்ம உடலை தெய்வம் வாழ்ற ஒரு புனிதமான கோயிலா பாக்குது. அதனால இத நாம ஒதுக்கவோ வெறுக்கவோ கூடாது.
அதே மாதிரிதான் இந்த உலகத்தை பத்தின பார்வையும். தந்திரா இந்த உலகத்தை ஒரு மாயைன்னு சொல்லல. அதுக்கு பதிலா இது யதார்த்தத்தோட, அதாவது அந்த தெய்வீகத்தோட ஒரு உண்மையான வெளிப்பாடுன்னு சொல்லுது.
இந்த ஒப்பீட பாருங்க, எவ்ளோ பெரிய வித்தியாசம். உலகத்தை ஒரு மாயைன்னு சொல்லி அதிலிருந்து தப்பிக்க நினைக்கிறதுக்கு பதிலா தந்திரா அதை